Hi friends and my families, welcome back to our channel. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சீக்கிரமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் இதே மாதிரி போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோவில் வந்து ஃபங்க்ஷனுங்க. இன்றைக்கி விடிஞ்சால் வந்து நம்ம குலதெய்வ கோவில் ஃபங்க்ஷன். கொடி கட்டி ஒன் வீக் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். என்னடா பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு கோன் போட்டிருக்கேங்க. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சிம்பிளாக தான் இருக்குது. என்ன போடுறதுனே தெரியலங்க. சும்மா நானும் எனக்கு தெரிஞ்சதாக போட்டிருக்கேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பின்னாடி வந்து சேம் முன்னாடி போட்டதே பின்னாடி போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டைம் வந்து ரொம்ப முக்கியம். இருங்க உங்களுக்கு நான் காட்டுறேன் டைம் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆக போகுது நைட்டு. நைட்டு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு உட்காந்து நாங்கள் பேய் குட்டியாட்ட வந்து நான் கோன் போட்டுட்ருக்கேன். நான் மட்டும்தான் முழிச்சிட்டு இருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, என் கூட சேர்ந்து எங்கள் அம்மாவும் முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது காட்டுறேங்க. பாருங்க, எங்கள் அம்மா பூ கட்டிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு நைட்டு எங்களுக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, வேர்க்கடலை வேச்சு வச்சுட்டு வாழைப்பழம்லாம் வச்சுருக்கோம். அதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பேலன்ஸ் ஒன்று இருக்குது. சரிங்க, இப்படி தான் நாங்கள் போயிட்டுருக்கு. இவ்வளோ லேட்டாக வந்துட்டு நம்ம இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு சாணி போடுற வேலையெல்லாம் இருந்துச்சு. சரி, சாணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு சரி அப்புறம் வெளி வேலை முடிச்சுட்டு அப்புறம் உள்ளே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஃபுல்லாக டோட்டலாக முடிச்சாச்சுங்க. ஃபுல்லாக சாமியெல்லாம் இந்த வழியாக தான் நம்ம வீட்டு வழியாக தான் வரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே சாணி போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பூ கட்டிட்டு எங்கள் அம்மா பூ கட்டுற வரைக்கும் அதுக்குள்ளே வந்து நான் பின்னாடி போட்டு முடிச்சிருவேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மா வீடெல்லாம் துடைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன் இந்த டைம் அன்டைமில் வீடு துடைப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா துடைக்க மாட்டோம் தான். நம்ம கோவில் ஃபங்க்ஷனில் வந்து வீட்டில் ஓவராக வேலை இருந்துச்சு. மார்க்கெட்டுக்கு போகிறது வர்றது இந்த மாதிரியே போயிட்டு இருந்தனால வீடு துடைக்கிற வேலை வந்து பெண்டிங்லேயே இருந்துட்டு இருந்துச்சு. சரி, அதுதான் எல்லா வேலையும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. எங்கள் அப்பா எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும்தாங்க முழிச்சிட்டு இருக்கோம். சரிங்க, வீடு தொடச்சி முடிச்சுட்டு நான் வந்து பின்னாடி ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குது, பின்னாடி இருக்கிற அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கோன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சுங்க. முன்னாடி வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்பேன். பின்னாடியுமே வந்துட்டு நான் அதே மாதிரி டிசைன் தாங்க போட்டிருப்பேன். அதே மாதிரி வரலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. சரிங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கீழே நான் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் கோனே போட்டு முடிச்சிட்டேன். எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இன்னுமே பூ கட்டிட்டு இருக்காங்க. இனி கொஞ்சம் பூ தான் இருக்கு, ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஆச்சு. கரெக்டாக டூ தேர்ட்டி. இன்னும் நாங்கள் எப்படி எப்போ வீடு தொடச்சி முடிச்சு தூங்குவோம் அப்படிங்கிறது தெரியல. தூங்குவோமா அப்படிங்கிறது டவுட் தான். இன்னும் என்ன தூங்குனா ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்க தூங்க முடியும். அதுக்கப்புறம் மார்னிங் ரொட்டீனுக்கு நம்ம போயிடுவோம். சரி, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படியே உட்காந்துட்டு இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இன்னுமே துணி மடிக்கிறதெல்லாம் அப்படியே தாங்க இருக்குது. சேரில் காலையில் துவைச்ச துணி மத்தியானம் எடுத்து போட்டது அப்படியே இருக்குது. எங்கே மடிக்கலன்னா டைமே கிடையாது. சரி, அதுவுமே வந்து காலையில் தான் மடிக்க முடியாது. கோன் போட்டாச்சு இல்லையா, எங்கள் அம்மாவும் வந்து அடுத்து கோன் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் மடிக்கவே முடியாது ரெண்டு பேருமே. அதனால் காலையில் மடிச்சுக்கலாம் சொல்லி அப்படியே விட்டாச்சு. நேரமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மடிச்சு வச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்துட்டு சரிங்க நம்ம வீடெல்லாம் தொடச்சி எங்கள் அம்மா பூ கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, வேலையே முடிஞ்ச மாதிரி தான். வீடு மட்டும் கீழே மட்டும் தான் துடைக்கிறது, மேலையெல்லாம் வந்துட்டு ஆல்ரெடி தொடச்சி தான் இருக்குது. கீழே மட்டும் சும்மா அப்படியே தொடச்சி விட்டுட்டு நம்ம அப்படியே உறக்கத்துக்கு போயிடலாங்க. ஏன்னா காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும், அதனால தான். சரிங்க, நம்ம காலையில் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. நான் வந்துட்டு தூங்குனது வந்து ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி தான் நான் தூங்கியிருப்பேன். இப்போ டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஆயிடுச்சுங்க. நான் ஏன் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவி போட்டு விட்டுருக்கேன். பாட்டு சவுண்டாக இருக்கிறனால வந்துட்டு காப்பிரைட்ஸ் கிளைம் வந்துருங்க. அதனால தான் வந்துட்டு நான் தனியாக வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். என்ன நான் வந்துட்டு டெய்லியுமே வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து எந்திரிச்சிருவேங்க. எந்திரிச்சிட்டு என்னோடய மார்னிங் ரொட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கூட்டி வாசல் கூட்டி தெளித்து கோலம் போட்டு விளக்கு போடுறதே என்னோட மார்னிங் ரொட்டீனே இதுலேருந்து தான் எனக்கு ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இன்றைக்குமே வந்து நம்ம ஃபோர் டுவெண்ட்டிக்கு எந்திரிச்சாச்சு. என்னோடய மருதாணி பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. இப்போ தாங்க நான் கழுகிட்டு வந்திருக்கேன். இன்னுமே போக போக வந்து இதை விடவே நல்லா செவக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்ம வெளியே வந்துட்டு மாவு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணலாங்க. நான் மட்டும்தான் தனியாக போய் போடணும். எங்கள் அம்மாலாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரமாச்சும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ வாங்க மாவு கோலம் எங்கே போடுறது அப்படின்னு காட்டுறேன். இங்கே தாங்க நம்ம வந்து மாவு கோலம் போட போகிறோம். இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டர் ஃபுல்லாக வந்து வந்துட்டு நம்ம எல்லா ஸ்டெப்புக்குமே மாவு கோலம் போட போகிறோம். நம்ம வந்து நேற்று ஈவினிங்கே வந்து நம்ம வீட்டு வாசல் வந்துட்டு சாணி வலிச்சாச்சு. மற்ற பக்கத்தாடி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம தான் வலிச்சோம். ஏன்னா சாமி வந்து இந்த வழியாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வலிச்சு விட்டாச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் வாந்தி எடுத்து வச்சுருக்கா. அது யார் அப்படிங்கிறது இருங்க நான் கிட்ட போய் காட்டுறேன். இவ எப்பயுமே வாந்தி தாங்க. இப்போ வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு இவ என்ன பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ தாங்க வாந்தி எடுக்கிறது. அதை நான் சொல்லாமல் நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இவளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப வயசாகிட்டனால கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இவளுக்கு வந்து பசிக்கும் போது டிச்சுக்குள்ளே போய் அவள் இது இதுன்னு ஏதாச்சும் சாப்பிட்றனால அது வந்து சேர மாட்டேங்குது. வயசானாவே இது ஒரு பிரச்சனை தானே, எல்லாருக்குமே அப்படி தான். அது மாதிரி தான் அவளுக்குமே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போய் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கிறது. இதில் டேப்லெட்டும் வாங்கி நாங்கள் டூ டேஸ் கொடுத்தோம், அப்பயும் வந்து அது நிற்க மாட்டேங்குது. நம்ம வாசல் வந்து இங்கே தாங்க இருக்குது, இங்கே தான் நம்ம கோலம் போட போகிறோம். சரிங்க, நான் கோலம் போட்டுட்டு ஃபைனலாக காட்டுறேன்.
வந்து இப்போ ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே மாவு கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. நம்ம வந்து என்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், எது வந்தாலுமே நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி தாங்க மாவு கோலம் நம்ம போடுவோம். பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வெளிச்சமே வந்துருச்சுங்க நான் கோலம் போடுறதுக்கு. ஏன் இவ்வளோ லேட்டாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலம் போட்டாவே பார்த்தீங்கன்னா இங்கே சில ஜென்மங்க வந்துட்டு எச்சி துப்புறதா இருக்கட்டும், காலை வச்சு தேய்க்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. அதனால வந்து வெடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம வந்து கோலம் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம கோலம் இப்படி தாங்க இருக்குது.
நம்மளோட கோலம் பார்த்துருப்பீங்க. இப்படி தாங்க நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துட்டு மாவு கோலம் போட்டுட்டு கீழே வந்து டெய்லியுமே வந்து நம்ம கலர் போட்டுட்டு தான் போடுவோம். அது எப்பயும் நடக்கிறது தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக போய் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு ரெடியாகி போயிட்டு போகும்போது நான் வந்து உங்களுக்கு திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். சரிங்க, பாய். ஃபைனலி நம்ம வந்துட்டு ரெடி ஆயாச்சு. என்னோட அவுட்ஃபிட் பார்த்துக்கோங்க. ஆஃப் சாரி தாங்க நான் கட்டியிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம வந்து
சாமி வந்து ஜோடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கரகம் வந்து ஜோடிக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். தேருமே பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக எதோட நம்ம விட்டுருப்போம், குளிச்சுட்டு வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம் கோவிலுக்கு வரும்போது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நான் வரும்போது என்னால் எடுக்க முடியலங்க. ஏன்னா வண்டியில் வந்தனால எப்படி எடுக்கிறது, ஏன்னா உட்கார்றது கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு, அதனால எடுக்க முடியல. சரி இங்கே வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி இங்கேயும் வந்தாச்சு. உங்களுக்கு நான் வந்துட்டு பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம்.
இப்போ வந்துட்டு தேர் அலங்காரங்க. தேர் அலங்காரம் வந்துட்டு ஃபுல்லாக பூவால் வச்சுட்டு நம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து காளியாத்தாக்கு வந்து பூ அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பண்ணி முடிச்சோன்னா ஃபுல்லாகவே தேர் அலங்காரம் முடிஞ்சிருச்சுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரகம் வந்து ஜோடிச்சிட்டு இருந்தாங்க. சைடில் ரெண்டு கரகம் வந்து ஃபுல்லாக ஜோடிச்சு முடிச்சிட்டாங்க. சென்டர் கரகம் மட்டும் ஐப்ரோ மட்டும் இது பண்ணால் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பண்ணி டிஸ்டி போட்டெல்லாம் வச்சு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இப்போ வந்துட்டு நம்மளோட சாமி எல்லாமே இப்போ ரெடி ஆயிட்டாங்க. எல்லாம் இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக எல்லாம் தலையில் வைக்க ஸ்டார்ட் தாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு ரொம்ப வெயில் ஆயிரும்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மணிக்குள்ளே இப்போ கோவிலில் போய் சேர்றதா தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க நேற்றே. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்போயே டைம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மணிக்கிட்டே ஆகுதுங்க. ஏன்னா ரெண்டு மணிக்கே கோவிலுக்கு போய் சேரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து கரெக்டாக ரெண்டு மணி ஆக போகுது. ஏன்னா இப்போ தான் நம்ம இங்கிருந்தே நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். இனி கோவிலுக்கு போகிறது இனி எத்தனை மணி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து சாமி வந்து ரெடி ஆயாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தலையில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாமி வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அழைச்சாங்க. சாமி வந்தக்கப்புறம் தான் வந்துட்டு கரகமே தலையில் எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய வாத்தியம்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஒரு குட்டி கோழி குஞ்சுங்க. அந்த கோழி குஞ்சு என்ன பண்ணாங்கன்னு நான் சீரியஸாக நான் பார்க்கல. அதெல்லாம் பண்ணி முடிச்சக்கப்புறம் பண்ண பண்ணவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருக்கு சாமி வந்துருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போது அவ்வளோ பேர் திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கத்தி நல்லா சாமியெல்லாம் வந்தக்கப்புறம் கரகமும் எடுத்து சாமிக்கு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. ஆனால் வெயில் சரியான வெயிலுங்க, நடக்கவே முடியல. அவங்களும் போகிற வழியெல்லாம் தண்ணி ஊற்றிட்டே போகிறாங்க. இருந்தாலும் ஒரு கால் கூட எடுத்து வைக்க முடியல, அப்படி நெருப்பாட்டம் கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வந்து கிளம்பிட்டோம். அப்படியே நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு பின்னாடியே வந்துட்டு தேர் வந்து இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. தேருமே வந்துட்டு நல்லா டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. சிம்பிளாக இருந்தாலுமே நல்லா பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க சாமியுமே. நீங்கள் பாருங்கள். இப்போ வந்துட்டு சாமி வந்து ஊர்வலம் வந்து பாதி முடிச்சாச்சுங்க. பாதி ரோட்ல எல்லாம் முடிஞ்சுட்டு இப்போ வந்து ஊருக்குள்ளே வந்திருக்காங்க. ஊருக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆயிட்டாங்க. உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், உள்ளே வந்து என்ட்ரு ஆயிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தெளித்து எல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா பாதியிலே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து உட்கார வைப்பாங்க. அது வந்து நம்ம ஃபஸ்ட்டே நம்ம தாத்தா காலத்துலேருந்தே ஃபஸ்ட்லேருந்தே வந்துட்டு இது வந்து சம்பிரதாயமாக அவங்க பண்ணிட்டு இருப்பாங்களாட்டுது அப்படின்னு தான் சொன்னாங்க. எங்கள் அப்பாவும் அப்படி தான் சொன்னார், எங்கள் அம்மாவும் அப்படி தான் சொன்னாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியவே பார்த்திங்கன்னா சேர் வச்சு அதில் வந்து வெள்ளை வேஷ்டி போட்டு விட்டு அந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிருவாங்க. வச்சுட்டு வந்துட்டு சாமியெல்லாம் உட்கார வச்சுட்டு பால் கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு வருஷம் வருஷம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம வந்துட்டு இதுதாங்க, நம்ம வந்து சின்னதாக இருக்கும் போது நோம்பி சாட்டினது. அதுக்கப்புறம் இப்போ தான் நோம்பி சாட்டுறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி வந்து இவ்வளோ வருஷமாக கட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தெரிஞ்சக்கப்புறம் தான் வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. அது ஏன் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது ரீசன்லாம் நம்மளுக்கு தெரியல. அது சொல்லவும் கூடாது, அது ஏன் நம்மளுக்கு, அதனால நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கள் அப்பா பாருங்க, முக்கியமான விஷயம், எங்கள் அப்பா வந்து வேஷ்டி கட்டவே மாட்டாருங்க. எல்லா ஃபங்க்ஷனும் நான் கட்டுப்பா கட்டுப்பா அப்படின்னு சொன்னாலும் கட்ட மாட்டார். இந்த வருஷம் நான் சொல்லி சொல்லி எப்படியோ கட்ட வச்சுட்டேங்க எங்கள் அப்பாவை வேஷ்டியை. இல்லைன்னா எப்பயுமே ஃபேண்ட்டு தான் போடுவார். எப்படியோ எங்கள் அப்பாவும் வேஷ்டி கட்டிட்டாங்க. இப்போ வந்து நான் முக்கியமான விஷயம் வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில் ஃபங்க்ஷன் வந்துட்டு பண்ணியே பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட நான் ஸ்கூல் போயிட்டுருக்கும்போது, நான் சின்னதாக இருக்கும் போதுலேருந்தே நோம்பி சாட்டவே கிடையாது. அது நான் குட்டியாக இருக்கும் போது சாட்டினது தான். அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் கழித்து பதிமூணாவது வருஷம் இப்போ தான், இந்த வருஷம் தான் நோம்பி சாட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்குமே வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ வருஷம் கழிஞ்சிட்டு இந்த வருஷம் நோம்பி சாட்டுறது எல்லாருக்குமே ரொம்ப மனசு நிறைவாக இருந்துச்சுங்க சொல்லப்போனால். ஏன்னா சாமியுமே வந்துட்டு நம்ம வீட்டு வழியாக வந்துட்டு எல்லாரும் வந்து சேரில் உட்காந்து அந்த பால் குடிச்சிட்டு பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அது ஏன் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாத்தோட குலதெய்வ கோவில் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எங்கள் கோவில் ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷங்கிறனால எனக்கு சுத்தமாக மறந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது, மற்றதெல்லாமே மறந்தாச்சு. இப்போ பார்க்கும்போது அப்படியே நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கே. பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாரும் சாமி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வெளியே தான் இப்போ உட்காந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் நீங்கள் பாருங்கள் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம். நம்ம வீட்டில இருந்தும் சாமி வந்து கிளம்பி வந்துட்டாங்க. எல்லாம் அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆடு வெட்டுற வெட்டுவாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சேர் போட்டு சாமி அந்த மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு இந்த ஆடை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து மஞ்சள் தண்ணியும் தெளிக்கிறாங்க. லைனாக ஒவ்வொருத்தவங்களா தெளிக்கிறாங்க. ஒன்று ஒன்றா சொல்லி குழவையெல்லாம் போடுறாங்க. அப்பயும் அந்த ஆடு துளுக்கவே மாட்டேன்ருச்சு.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆடை சுற்றியுமே வந்துட்டு நிறைய பேர் நின்றுட்டே இருந்தாங்க. அது பயந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனால துளுக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாம் சாமி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு சாமி வந்துருச்சு. ஒரே சை ஒரு இப்படிங்கிறதுக்குள்ளே எல்லாருக்கும் சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து துளுத்து அதுக்கப்புறம் ஆடும் நல்லபடியாக வெட்டியாச்சு. வெட்டி முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சுங்க. கிளம்பி நேராக வந்துட்டு நம்ம கோவிலுக்கு தான் போனோம். அங்கேருந்து அங்கே மாகாளி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு அப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கோவிலுக்கே போயாச்சு. நீங்கள் பார்ப்பீங்க. கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒரு சாமியை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டாங்க. கரகத்தை எடுத்துட்டு அப்புறம் உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா தேருமே வந்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம நேராக போய் உள்ளே போய் சாமி கும்பிட்றது தாங்க. சரி வாங்க உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வீட்டுக்கே வந்துட்டோங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருந்தனால இப்போ என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போகும்போது நான் எப்படி இருந்தேன் இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஃபேமிலி வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்க மாட்டேன். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு வீட்டில், ஐ மீன் என்ன சொல்கிறதுன்னா, அவங்க சாமி வந்து வீட்டுக்கு வெளியே வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, முன்னாடி சேர் வச்சு சாமி உட்கார வச்சு அவங்களுக்கு பால் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதனால அது ரெடி பண்ணுறதுக்கு வேண்டி அவங்க பாதியில் வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்களாம் ஒட்டுக்காதாங்க வந்துட்டு இருந்தோம். ஆனால் என்னால் எடுக்க முடியல. ஏன்னா கால் வேறு ரொம்ப சுட்டுட்டு இருந்துச்சு. வெயில் ரொம்ப ஓவராக இருந்தனால கீழே நடக்க முடியல. அதனால ஃபோனே பிடிச்சிட்டு வர முடியல. அதனால தான் வந்துட்டு சரியாக வீடியோ உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்க மாட்டேன். நாளைக்கு வந்துட்டு உச்சி பூசை வைப்பாங்க. அது வந்துட்டு உங்களுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு. தேங்காய் பழம் வந்து அழைக்கிறதுக்கு வந்திருந்தாங்க ட்ரம்ஸ் அடிச்சுட்டு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பழம் அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம வந்து கோவிலுக்கே வந்தாச்சு. இது வந்துட்டு பரண பூசைங்க. நான் வந்து உச்சி பூசை அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வந்து பரண பூஜை. இது வந்துட்டு நம்ம தேங்காய் பழம் அழைச்சிட்டு வந்தோன்னே உள்ளே வந்து சாமிக்கும் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாட்டை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டை அடித்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படியே சாட்டை அடிச்சுட்டே ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லாவே போச்சுங்க. ஏன்னா பரண பூசை வந்து நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்லபடியாக முடிஞ்சாச்சு. முடிஞ்சக்கப்புறம் எல்லாத்துக்குமே சாமி வந்துருச்சுங்க. பயங்கரமாக வந்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ வருஷம் கழிச்சு நோம்பி சாட்டுறனாலயா என்னமோ தெரியல, ஆனால் அவ்வளோ பேருக்கு சாமி வந்துருச்சு. சாமி வந்து எல்லோரும் நல்லா ஆடிட்டு சாட்டையெல்லாம் அடித்து ஆடிட்டு சாட்டையெல்லாம் அடித்து முடிச்சக்கப்புறமே பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு பக்கம் வந்துட்டு ஆடு வந்து வெட்டுவாங்க. அது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி காளியாத்தா வந்து ஒரு ஆடு அந்த வந்துட்டு வயிறை வந்து கிழிச்சு உள்ளே இருக்கிற குடலெல்லாம் வெளியே எடுத்துட்டு அந்த வயிற்றுக்குள்ளே வந்து சாப்பாடும் வாழைப்பழமும் போட்டுட்டு பிணைஞ்சு எல்லாருக்குமே கொடுப்பாங்கங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சாப்பாடு இப்படி தாங்க இருக்கும். இது வந்து சாப்பிட்டா எந்த ஒரு நோயும் வராது, எல்லாம் உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவுமே நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு அன்னதானம் தாங்க.
ஃபைனலி நம்மளோட கோவில் ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சாச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபுல்லாகவே. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் ஃபங்க்ஷன் வந்து முழுசாகவே முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி வந்து செகண்ட் பூஜையும் முடிச்சிட்டாங்க. அன்னதானம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு இப்போ காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மட்டன் பிரியாணி, ஒரு எக்கு, அப்புறம் வந்து தயிர் பச்சடி போட்டிருக்காங்க. இது சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு நிறவன ஃபங்க்ஷன் மட்டும் இருக்குங்க. அதோட இந்த ஃபங்க்ஷனே நம்மளுக்கு முடிஞ்சாச்சு. இந்த Hi friends and my families. என்னடா திருப்பி hi friends and my families அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்மளோட ஃபங்க்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சாச்சு. இது வந்து லாஸ்ட்டுங்க. இது வந்து நிறவனை. இந்த நிறவனே முடிஞ்சிச்சுன்னா நம்மளோட கோவில் ஃபங்க்ஷனே முடிஞ்ச மாதிரி தான். நான் வந்து சரியாக வந்துட்டு நான் ஒன்று ஒன்று கேப்சர் பண்ணியிருக்க மாட்டேங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நம்ம நின்றுட்டு இருப்போம், திடீர்னு நம்ம பக்கத்துலேயே வந்துட்டு சாமி வர ஆரம்பிச்சிடுறாங்க. அது ஒரு பயமாக இருந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு வீடியோ வந்து சரியாக எடுக்க முடியல. நான் என்னடா எல்லா ஃபங்க்ஷன்லையும் சரியாக எடுக்க முடியல எடுக்க முடியல அப்படியே சொல்கிறேன்னு உங்களுக்கும் இருக்கும் தான். என்ன பண்ணுறது, அது வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஆள் வந்து செட் ஆகணும் வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டிய. அதெல்லாம் அவங்களாம் இல்லாதனால நம்மளே எல்லாமே எடுக்கிறதுனால நமக்கு சாமியும் கும்பிடணும், இந்த சாமி வந்தால் பயந்துட்டு தள்ளியும் நின்றுக்கணும், அதெல்லாமே பண்ணுறனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சரிங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காட்டியிருப்பேன். ஏன்னா வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது மற்றவங்க பப்ளிக்காக இருக்கிறவங்க, நம்ம கோவில் ஃபங்க்ஷனில் வந்திருக்கவங்க எல்லாத்தையும் வீடியோவில் யூடியூப்பில் காட்டினா அவங்க எதாவது நினச்சிப்பாங்களோ அப்படிங்கிற தாட்டும் எனக்கு இருக்கும். அதனாலே வந்துட்டு வீடியோ எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு மைண்டு போயிடும். அதனாலேயே நிறைய வாட்டி நான் வந்துட்டு வீடியோ அவங்களெல்லாம் காட்டும் போது கொஞ்சம் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்துட்டு வந்து நம்மளுக்கிட்ட எதாவது கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. வேற எல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்க, இப்போ வந்து நம்ம வந்து நரவணைக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இதுதாங்க நம்மளோட நரவணை லுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஒரு சிம்பிள் ஃப்ராக் தான். சரிங்க, வந்து நம்ம நரவணை கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு சாமி எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க, தேரெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்க, பார்க்கலாம், நம்ம தேர் போய் பார்க்கலாம்.
நம்மளோட நிறவன ஃபங்க்ஷனும் முடிஞ்சாச்சுங்க. நம்மளோட நோம்பே நல்லா சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு. எல்லாம் ஊர்கோலெல்லாம் முடிச்சுட்டு இது வந்து ஃபைனலுங்க. கோவிலுக்கு வந்து எல்லாரும் ஒரு ஃபைனல் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாருமே ஆடினாங்க. ஏன்னா இத்தனை வருஷம் கழிஞ்சு நோம்பி சாட்டுறதுனால எல்லாருமே ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முடிஞ்சாச்சு. முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா லாஸ்ட் அன்னதானங்க. பன்னெண்டரை மணிக்கு அன்னதானம் போட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சாப்பாடு, சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி. இதுதான் நம்மளோட நைட்டு டின்னரு. இது முடிச்சு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.